எலியாவின் தேவன் நம் தேவன், வல்லமையின் தேவன் நம் தேவன், தாசர்களின் ஜெபம் கேட்பார், வல்ல பெரும் காரியம் செய்திடுவார். தாசர்களின் ஜெபம் கேட்பார், வல்ல பெரும் காரியம் செய்திடுவார். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தாறாம் வசனத்தில் எலியா அந்திப்பலி செலுத்தும் நேரத்தில் அவர் என்ன செய்வார்? எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களெல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். ஊழியத்தை இவ்வளோ இப்படி இப்படி தான் அவர் நிறைவேற்றினார். எப்படி நிறைவேற்றினார்னா, அவருடைய வாழ்க்கையில் வந்து அநேக காரியங்கள் வந்து அவர் செய்தார். இப்போ வந்து பாகால் தீர்க்கதரிசிகள் முன்பாக கர்த்தரே தேவன் என்று நிரூபிக்கிறதுக்காக அவர் வந்தார். வந்துட்டு அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அங்கே கூட்டத்தை கூட்டினார். பாகால் தீர்க்கதரிசிகளும் வந்திருந்தாங்க, கர்த்தர் தீர்க்கதரிசிகளும் வந்திருந்தாங்க. அப்போ இவர் வந்து அவங்கெல்லாம் வந்து பகல் முழுதும் கத்துனாங்க, ஒன்றுமே நடக்கலை. ஆனால் இவர் வந்து பலிபீடத்தை செப்பனிட்டு அதில் வந்து என்ன சார் க பன்னிரெண்டு கோத்திரத்துக்காக கல்லுகளை வச்சு அவர் முறைப்படி அவர் என்ன சார் தண்ணீரை சுற்றிலும் வாய்க்காலில் தண்ணீரை ஊற்றியதை அவர் வந்து முறைப்படி செய்தார். செய்து ஆண்டவர் நோக்கி அவர் வேண்டிக் கொள்ளும்போது கர்த்தர் வந்து என்ன செய்தார்னா அக்கினியை இறக்கி அந்த எல்லாத்தையும் பட்சிக்கும்படி செய்தார். அந்த மாதிரியாக அவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். இதை கேட்ட உடனே எல்லாரும் கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று முழங்கினாங்க. இவருடைய ஊழியம் இதுதான். இந்த ஊழியம் இவருடைய ஊழியத்தை இப்படித்தான் அவர் நிறைவேற்றினார் என்று சொல்லி நம்ம பார்க்க முடியுது. உன் ஊழியத்தை நிறைவேற்று அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். அப்போ தீர்க்கதரிசியின் ஊழியமாக இவர் இதை செய்தார். பாகாலின் தீர்க்கதரிசிகளை வெட்டி கொன்று போட்டார். ஆண்டவர் சொல்லுவார், நான் ஒருத்தன் மாத்திரம் தானே இருக்கேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்லுவார், பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படியிடாது ஏழாயிரம் பேரை எனக்காக மீதியாக வச்சுருக்கேன். அதன்படியே ஆண்டவர் சொல்வார், இவருக்கு காரியங்களை வெளிப்படுத்தி தீர்க்கதரிசியின் அபிஷேகத்தை கொடுத்து இவர் அநேக மக்களை ஆண்டவர் பக்கமாக இழுத்து கொள்ளுவார், இழுத்து ஆண்டவர் பக்கமாக திருப்புவார். அதான் எலியாவின் தேவன். அதான் நமக்கு பார்க்குற இந்த பகுதியில் அவருடைய ஊழியம் விதமாக அவர் நிறைவேற்றினார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நாமும் கூட அவருடைய ஊழியத்தை நிறைவேற்ற நம் வருவோம். ஆண்டவர் அழைப்பார், அதை நாம் பற்றி கொள்ளுவோம். ஆமென்.